ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். எப்போவுமே ஒரு ஆண்டு புதிதாக பிறக்கின்றது என்றால் அந்த ஆண்டுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மள பலருக்கு ஒரு ஆவல் உண்டு. அதுலேயே இந்த 2025 பார்த்தீங்கன்னா கொஞ்சமே ஸ்பெஷலான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பலன்கள்லாம் இருக்குது பாருங்க, அது வந்து 4 கிரகங்களின் அடிப்படையில் தாங்க கணிக்கப்படுகின்றது. ராகு கேதுக்கள், குரு மற்றும் சனி பகவான் இவர்களினுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த வருட பலன்கள் அனைத்துமே கணிக்கப்படுகின்றது. இந்த வருடம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கிரகம் அல்லது இரு கிரகம் பெயர்ச்சியாகும். ஆனால் இந்த 4 கிரகமும் வருகின்ற 2025 பெயர்ச்சியாகின்றன. அப்போ இந்த 4 கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் 2025 உங்களுடைய ராசிக்கு உங்கள் வாழ்வில் எங்கெல்லாம் ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் நீங்கள் சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அப்படின்னு சொன்னாலே ஒரு கலகலப்பான ராசி, ஒரு மகிழ்ச்சிகரமான ராசி, ஒரு ரசனை மிகுந்த ராசி அப்படின்னு அனைவருக்கும் ஒரு பார்வை உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரியான கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு சில கிரக நிலைகள் பரவாயில்ல, ஒரு சில கிரக நிலைகள் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் சாதகமாக இல்லை. அதை மட்டும் நம்ம என்ன ஏதுன்னு பிரித்து பார்த்துருவோம், சரிங்களா? முதல் அமைப்பாக எங்கு நன்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒரு லிஸ்ட்டை சொல்லிடுறேன். வேலை கிடைக்கும். குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகு வேலை வாய்ப்புகள் ரொம்ப, இந்த ஆண்டு முழுக்கமே நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மே மாதத்துக்கு பிறகுலேருந்து வேலை வாய்ப்புகளில் ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு உண்டு, சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, உங்களுக்கு என்ன தகுதிகள் இருக்கோ அது சார்ந்து வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். நன்முறையில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. ரெண்டாவது, உத்தியோகத்தில் ப்ரமோஷன்ஸ்லாம் இல்லாமல் தடைப்பட்டுக்கிட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு நல்ல சிறப்பான ஆண்டு. இந்த ஆண்டோட ஆரம்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகளில் ஒரு நல்ல வளர்ச்சி, அது சம்பள ரீதியாக இருக்கலாம் அல்லது பதவி ரீதியாக இருக்கலாம், எது ரீதியாக இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கிடுங்க, சரிங்களா? ஆக வேலை வாய்ப்புகள் சார்ந்து ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடியது மாதிரியான அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு அமைப்பு. தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, ஒரு தொழில் பெரிதாக வரல, இன்னொரு தொழிலாக மாற்றலான்னு இருக்கேன், தாராளமாக மாற்றலாம். தொழில் மாற்றம், வேலையில் கூட டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் இந்த காலகட்டம் மிக சிறப்பான முறையில் அமைகின்றது. ஆக உத்தியோகம் அல்லது தொழில் ரெண்டில் எதுவாக இருந்தாலும் அதை இடம் மாற்றுகின்றது, அல்லது தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழிலை மாற்றுறது, ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை மாற்றுறது, இந்த மாதிரியான சேஞ்சஸுக்கெல்லாம் இந்த ஆண்டு சிறப்பு. ஆக எந்த சேஞ்சஸ் வந்தாலும் அதை எடுத்துக்கிடுங்க, அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புகள் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற எங்கெல்லாம் சிறப்பான அமைப்புகளில் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம்.
திருமண அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வருகின்ற ஆண்டு. இந்த ஆண்டோட ஆரம்பத்தில் இருந்தே கல்யாணத்திற்கான அமைப்புகள் மிக மிக சிறப்பாக உண்டு. சரிங்களா? அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆக திருமண அமைப்புகளில் மிக சிறப்பாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு அமைப்பு. குழந்தை பாக்கியம் இல்லைங்களா? வேலை கிடைக்கும், தொழில் நல்லாயிருக்கும். அதனை அடுத்ததான் திருமண அமைப்புகளுக்குள்ளே தான் நம்ம போவோம். திருமணம் சார்ந்து ஒரு நல்ல அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனை அடுத்ததாக புத்திர பாக்கியம். இது எல்லாமே ஒரே ஆளுக்கு கிடைச்சிருமா? அந்தந்த ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் புத்திர பாக்கியத்திற்கான அமைப்புகளும் இந்த ஆண்டு சிறப்பான முறையில் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக வேலை கிடைக்கும், தொழில் நன்றாக ஓடும், உத்தியோக முன்னேற்றம் உண்டு. உடன் பணிபுரிபவர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட குறைஞ்சி போயிடும். எல்லாவற்றிலும் நல்ல மேன்மையான அமைப்புகள் உண்டு. தொழில் சார்ந்தோ, குடும்பம் சார்ந்தோ, சொத்துக்கள் சார்ந்தோ, ஏதோ ஒன்று வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த வழக்குகளில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. போட்டிகள், தொழில் போட்டிகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, தொழில் போட்டிகளை வெல்ல முடியாமல் தடுமாறுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது சார்ந்தும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுப்பது மாதிரியான ஒரு ஆண்டாகவே இந்த ஆண்டு அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு தலை சிறந்த காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த ஆண்டு வேற எங்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நோய் தொந்தரவுகள். யாரெல்லாம் தேவையில்லாமல் நோயின் தொந்தரவுகளில் போய் சிக்கிக்கிட்டீங்க, இல்லை ஹெல்த்தில் நீண்ட நாளாக மருந்து எடுக்கிற மாதிரியான தொந்தரவுகளுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டீங்களோ அவர்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டம் நோயினுடைய வீரியம் குறைகின்ற அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. அது ஒரு அமைப்பு. மெடிக்கல் செலவுகள் குறையும் நண்பர்களே, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். பொருளாதாரம், வருமான அமைப்புகள் ஆகச்சிறந்த மேன்மைகளை பெறும். வருமான ரீதியாக பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக பணப்புழக்கம் கையில் இருந்து கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. அதனை அடுத்ததாக தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மடமடன் குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. ஆக தகப்பனாரோடு என்ன பிரச்சனை எல்லாம் இருந்து வந்ததோ அந்த சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை உறவு பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் ஷார்ட் அவுட் ஆகி இந்த ஆண்டு ஓரளவுக்கு அதில் இருந்தெல்லாம் ரிக்கவர் ஆகி வந்துடுவீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எங்கெங்கே சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா கடன் தொந்தரவுகள் குறையும். அடைக்க முடியலைங்க, கையை மீறி போயிடுச்சுங்க, அந்த கடனால் எனக்கு தூக்கமே வரலைங்க அப்படின்னு சொல்பவர்களுக்கு கூட அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அந்த கடன் தொந்தரவுகள்லாம் படிப்படியாக குறைந்த வண்ணம் காணப்படுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக கடன் தொந்தரவுகள்லாம் மடமடன் குறைஞ்சி போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இது எல்லாமே உங்களுக்கு நன்மை நண்பர்களே. வேற என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுத்த பணம் வரல, நானும் நீண்ட நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனால் வந்து சேரல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் போய் கேளுங்க, கொடுத்த பணம் வந்துடும். இல்லை அவர்கள் மீது எதுவும் வழக்கு போடுறீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அந்த வழக்குகள் அமைஞ்சிரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. தொழில் போட்டிகளையும் வெல்வீர்கள், வழக்குகளையும் வெல்வீர்கள். ஆக இதெல்லாம் நன்மை அப்படிங்கிற கேட்டகரியில் வச்சுருங்க. எங்கெங்க சார் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கவனமாக இருக்கிறதுக்குன்னு பெரிய லிஸ்ட்லாம் இல்லை, ஒரு 2-3 இடங்கள் தான். அதில் மட்டும் நீங்கள் கவனிச்சு இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஃபஸ்ட்டு பாயிண்ட், உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்தில் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும், அல்லது உத்தியோகத்தில் வளர்ச்சி கிடைக்கும், உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமை இருக்கும். ஆக அதை பெருசாக பொருட்படுத்தாமல் உத்தியோகத்தை நல்லபடியாக கவனிக்கணும். First point. தொழிலுக்கும் இது பொருந்தும். ரெண்டாவது, திருமணம் நடக்கும். ஒருவேளை மார்ச் மாதத்துக்கு பிறகு கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்களோடு இருந்து திருமணம் நடக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் திருமணம் நடந்துடும். ஆஃப்டர் மேரேஜ் கணவன் மனைவி உறவில் நிறைய கருத்து முரண்பாடுகள் ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, ஒரே ஒரு இடம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறது ஃபேமிலி லைஃப். உத்தியோகத்தில் சிறப்பு, வருமானத்தில் சிறப்பு, தொழில் அமைப்புகளில் சிறப்பு, பேர் புகழில் சிறப்பு, எல்லாமே சிறப்பு. மன வாழ்க்கைன்னு வரும்போது அடி வாங்கிடுவீங்க. ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குடும்ப வாழ்க்கையில் நிதானம் தேவை அப்படிங்கிறத அன்பு நண்பர்கள் இழந்து விடக்கூடாது கவனத்திலிருந்து அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக அதில் ரொம்ப பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் தொந்தரவாகலாம், அதையும் கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டியது அவசியம். ஆக குடும்ப வாழ்க்கை அல்லது குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் டிஸ்டர்பன்ஸ் வரும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்கன்னா தான் அது அடுத்து வீரியமாகி பிரச்சனை பிரிவினை அப்படின்னு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சற்றே நிதானித்து இருக்க வேண்டியது அவசியமானது. வேற எந்த தொந்தரவுகளும் உங்களை பெருசாக டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாது, கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஆக உத்தியோகம் தொழிலில் கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகிறதும் உங்களுக்கு தலை சிறந்த பரிகாரமாக அமையும். தலை சிறந்த பரிகாரமாக அமையும். வேறு எந்த இடங்கள்லையும் கன்னிராசி நேயர்களுக்கு கண்டகச்சனியே நடந்தாலும் பெரிய தொந்தரவு கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது, பயப்படாதீங்க. ஆக இதை நீங்கள் பார்த்துக்கிட வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஆக இந்த காலகட்டம் பரிகாரம் இது ரெண்டு தான். இதை தாண்டி தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு வருகின்ற பொழுது கால பைரவ பெருமானை மனதார வழிபாடு செய்வது சனிக்கிழமைகள் தோறும் நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்ம பார்த்தோம் பாருங்க, இவ்வளவுதான் பலன், பொது பலன்.
இது கிரகங்களினுடைய பெயர்ச்சியினால் நமக்கு கிடைக்கிறதுங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10%. நம்ம என்ன நெகட்டிவ் என்ன பாசிட்டிவ் சொன்னாலும் அது 10% தான். அதுக்கு மேலே அதுக்கு பெரிதாக பலம் கிடையாது. ஆக உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அமைப்பு. அந்த சுய ஜாதக அமைப்பின்படி நல்ல தசாபுக்திகள் போச்சுன்னா நீங்கள் கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்திலும் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். ஒருவேளை ஜாதக தசாபுக்தி கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குன்னா நான் சொன்ன நற்பலன்கள்லாம் கொஞ்சம் அளவு குறைஞ்சிருக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? ஆக உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது, எந்த ஒரு முக்கிய செயல் செய்வதற்கு முன்பும். ஆக அது ரொம்ப முக்கியம். ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து கன்னிராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.